அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று நான்கு, அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வெகுளாமை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். நகையும் உவகையும் என்றால் புன்னகையையும் அகமலர்ச்சியையும், கொல்லும் சினத்தின் என்றால் கொன்று போடுகின்ற கோபத்தினுடைய, பகையும் உண்டோ பிற என்றால் வேறு பிற வகையிலான பகையும் உண்டோ. அதாவது ஒருவரின் புன்னகையையும் அகமலர்ச்சியையும் கொன்று போடுகின்ற அவர் தமது கோபத்தினை விட அவருக்கு வேறு பிற வகையிலான பகையும் உண்டோ, இருக்காது என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளிலே ஒரே எழுத்தில் முடிந்துள்ள, அதாவது தீ என்ற நெடில் எழுத்தில் ஒரே எழுத்தில் முடிந்துள்ள திருக்குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது. அதாவது தொடிர் கடின் அல்லது காம நோய் போல விடிர் கடின் ஆற்றுமோ தீ என்பதனை அறிகிறோம். வெகுளாமையின் இன்றியமையாமையை மிக சிறப்பாக உணர்த்துகின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. ஒரு நாயகி அழகிலும் அறிவிலும் சிறந்த மனத்திலும் அருமையான குணங்களிலும் மேன்மையுடன் விளங்குகின்ற தனது நாயகனுக்கு கோபம் வரலாமா வரக்கூடாது என்று மிக அற்புதமாக அழகாக ஆதரவாக எடுத்துரைக்கின்ற அந்த அருமை மிக்க பாடல் வரிகளிலே அந்த நாயகி கூறுவார்.
எனது அன்பிற்குரியவரே, உங்களது அழகு என்ன, அறிவு என்ன, பொன் போன்ற மனம் என்ன, நற்குணங்கள் என்ன. அது மட்டுமல்ல, அந்தியிலும் பகலிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் உங்களது ஆறு உயிராய் நான் உங்களுக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே கோபங்கள் எங்கே எப்படி உங்களுக்கு வர முடியும்? நான் உங்களுக்கு கோபம் வர விடமாட்டேன் என்று அந்த நாயகி தனது நாயகனின் கண்களுக்கும் மனதுக்கும் குளிர்ச்சியூட்டி அந்த நாயகனின் கோபம் தணிய சினம் குறைந்து அவர் தனது முகத்திலே புன்னகையையும் அகமலர்ச்சியையும் உண்டாக்கும் நோக்கத்தோடு அரும்பாடுபட்டு ஆடி பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்திலே வெளிவந்த அன்பு கரங்கள். கண்ணதாசனின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு ஆர் சுதர்சனம் மிக இனிமையாக இசையமைத்து பி சுசீலா மிக அருமையாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. அழகென்ன அறிவென்ன, உங்கள் அழகென்ன அறிவென்ன, மனம் என்ன குணம் என்ன, கோபம் வரலாமா? அழகென்ன அறிவென்ன மனம் என்ன குணம் என்ன, கோபம் வரலாமா? கோபம் வரலாமா? கொஞ்சம் வரலாமா? கோபம் வரலாமா? கொஞ்சம் வரலாமா? அந்தி பகல் துணை இருக்க ஆரோயிராய் நான் இருக்க, அந்தி பகல் துணை இருக்க ஆரோயிராய் நான் இருக்க, கோபங்கள் எங்கே வரும்? கோபங்கள் எங்கே வரும்? கோபங்கள் எங்கே வரும்? கோபங்கள் எங்கே வரும்? அழகென்ன அறிவென்ன, உங்கள் அழகென்ன அறிவென்ன, மனம் என்ன குணம் என்ன, கோபம் வரலாமா? கோபம் வரலாமா? கொஞ்சம் வரலாமா? கோபம் வரலாமா? கொஞ்சம் வரலாமா? எனவே அன்பு சபைகளே, தங்கைகளே, ஒருவரின் புன்னகையையும் அகமலர்ச்சியையும் கொன்று போடுகின்ற அவர் தமது கோபத்தினை விட அவருக்கு வேறு பிற வகையிலான பகை எதுவும் இருக்க முடியாது என்கிற வெகுளாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் இந்த வாழ்க்கையிலே கோபம் கொள்ளாமல் பிறரிடம் அன்பு செலுத்தி வாழ்விலே புகழையும் மேன்மையையும் சிறப்பையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூற்று ஐந்து. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.